தமிழ் மக்கள் அரசியல் விழிப்படைய வேண்டும். அதாவது எங்கே இருந்தாலும் இந்த இலங்கையில் வாழ்கிற தமிழ் மக்கள் அனைவருக்கும் அரசியல் விழிப்புன்றது ஒன்று தேவையாக. அப்ப அரசியல் விழிப்புன்றது என்னவா இருக்குன்றால், நாங்கள் எங்களை மாநிலங்களை நாங்கள் எங்களை நாங்களே ஆண்டு கொண்டு வார மத்திய அரசாங்கத்திலேயும் பலமான அமைச்சர்களை நாங்கள் உருவாக்கும் உருவாக்கக்கூடாது. இந்த மாகாண சபைக்கான அதிகாரங்களை அங்குள்ள அமைச்சரவை அங்கத்துடைய அமைச்சர்களாக இருந்து கொண்டு அந்த அமைச்சரவை கூட்டங்களில் அதை அந்த இங்கே உள்ள கருத்துக்களை தெரிவித்து நிறைவேற்றுகின்ற அதிகாரம் நமக்கு அங்கே இருக்கும். அதாவது பார்லமெண்டத்தில் இருக்கக்குள்ள நாங்கள் சிறந்த முறையில் நாங்கள் இந்த இதை கொண்டு கொண்டு போகலாம். அப்போ எங்களுக்கு சிங்கள மக்களோட ஆதரவு எங்களை கட்சிக்கு வெளிப்படையாக இருக்குது. அதே மாதிரி சிங்கள மத தலைவர்களோட ஆதரவு வந்து வெளிப்படையாக இருக்குது. அப்போ அந்த மாபெரும் சக்தியை நாங்கள் வைத்துக்கொண்டு வடகிழக்கில் நாங்கள் அஞ்ச வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா எங்களுக்கு வடகிழக்கு இணைக்கணும். அதாவது சிறந்த ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே அந்த வடகிழக்கு இணையுமாக இருந்தால் சிங்கள மக்களும் சிங்கள மத தலைவர்களும் ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா வடகிழக்கு இணைகின்ற போதுதான் தமிழர்கள பிரதிநிதித்துவம்ன்றது முதன்மையாக இருக்கு எங்களோட வடகிழக்கு மாநிலம். அது இணைய தவறமாக இருந்தால் கிழக்கு மாநிலத்தில் தமிழர்களுடைய பிரதிநிதித்துவங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்கும் எதிர்காலத்தில். அப்போ இதை காப்பாற்றணுன்றதுக்காக தான் இன்றைக்கு நானும் எங்களுடைய கட்சியும் புறப்பட்டிருக்கோம்.